ஈரோடு போயிட்டு வர வழியில் கீதா பசின்னு சொல்லிச்சு. சரி வழக்கமாக போகிற கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி Thoothukudi parotta centre Erode arts college பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னாங்க. எப்போ ஈரோடு போனாலும் புரோட்டா சாப்பிட்டே ஆகணும். ஆனால் வீட்டில் இருந்தால் சாப்பாடு இறங்கவே இறங்காது. ஆனால் ஹோட்டலுக்கு போனால் புரோட்டா ஒன்றுங்கிறதுக்கு மூணு புரோட்டா உள்ளே இறங்கும். அது ஏன்னே தெரியல. ஸோ வெளியே கடையில் சாப்பிட்றோன்னா அம்மனிக்கு அவ்வளோ பிடிக்குங்க. ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால் வெளியே எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஆனால் அவங்க புரோட்டா சாப்பிட்ற விதம் வேறு, நாம் புரோட்டா சாப்பிட்ற வேறு விதம். கொண்டாந்து வச்ச உடனே சுட சுட நல்லா பிச்சு போட்டுருக்கணுங்க. நல்லா பிச்சு போட்டு குழம்பு நல்லா ஊற்றி சொத சொதன்னு ஊற வச்சு சாப்பிடணும். அப்போ தான் புரோட்டா சாப்பிட்றதுக்கான அழகாக சும்மா ஸ்மூத்தாக அப்படி இருக்குது அருமையாக. ஆனால் அவங்க சாப்பிட்றது வீடியோவில் காமிக்கிற மாதிரி எப்படி சாப்பிடுவாங்கன்னு. ஸோ இந்த பிச்சு போட்ட புரோட்டா மேலே குழம்பு ரெண்டு கரண்டிக்கு ஒரு மூணு கரண்டியாக வாங்கி நல்லா சொதம்ப நினச்சிக்கணும். நல்லா ஊற வச்சிடணும். அப்படியே பிரட்டி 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 நல்லா வச்சுக்கணுங்க. அப்போ தான் அந்த குழம்புக்கு நல்லா உள்ளே நல்லா புரோட்டாவில் ஊறி சாஃப்டாக இருக்குது மெல்லும்போது. ஸோ அப்படி மெல்ல நல்லா பிரட்டி எடுத்துகிட்டு நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு கைக்கு நம்ம பிடிச்ச அளவுக்கு வாய்க்கு பிடிக்கிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து அப்படி வாயில் போட்டு அப்படி மெல்லும் போது அடா அடா அடாடா எப்படி இருக்குன்னு தெரியுமா? நீங்கள் எது மாதிரி புரோட்டா சாப்பிடுவீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தூத்துக்குடி புரோட்டா சென்டருக்கு வந்து சாப்பிட்டுருக்கீங்களா? ஈரோட்டில் ஈரோடு மாவட்டத்தில் Erode cards Erode arts and science college பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அம்மனி பார்த்திங்கன்னா இப்படி ஊதி ஊதி பையனை கூட்டிகிட்டு இருந்தாங்க. பையன்றானா செல்ஃபோன் பார்த்தா தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள எப்படி தானா, இல்லை எப்படி வளர்த்துறீங்க, எப்படி சாப்பாடில் ஊட்ட வைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அம்மனி வந்து வெறும் புரோட்டாவே சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் புரோட்டா மேலே படாத அளவுக்கு சிக்கன் குழம்பு ஊற்றி அதை தனியாக அப்படி சுட்டு சாப்பிட்றாங்க. நமக்கு பிச்சு பிச்சு போட்டு சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்காதுங்க. நல்லா பிச்சு போட்டு குழம்பு மேலே ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டா தான் அருமையாக இருக்குது. அவனை ஒரு வழியை சாப்பிட வச்சலான்னு பார்த்தா அவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான். ஃபோன் மட்டும்தான் யூஸ் பண்ணுறான். ஆனால் சாப்பிட வேண்டவே வேண்டாங்கிறான். அப்புறம் புரோட்டா சாப்பிட்டு இதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு போடுறா சிக்கன் ரைஸை, நோ நோ எக் ரைஸாக போடுறா. எக் ரைஸ் வாங்கிட்டு முழுசாகவே என் தலையில் தான் கட்டிட்டாங்க. இல்லை இல்லை எக் ரைஸில் என்னால் அவ்வளோ சாப்பிட முடியாது, இந்தா நீ கொஞ்சம் வச்சுக்கோ நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போவுமே இவங்க ஆர்டர் பண்ணும்போது மிச்சம் மீதி தான் நம்ம சாப்பிடுவோன்னு. ஏன்னா அவங்க ஃபுல்லாக ஆர்டர் பண்ணுறன்னு பேரில் ஆர்டர் பண்ணுவாங்க, ரெண்டு ரூபா எடுத்துகிட்டு உள்ளே போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, நான் தான் சாப்பிடுவேன்னு. என்ன பையனை கூட்டிகிட்டு போயிட்டு நான் சாஸில் ஊற்றி சாப்பிடவே முடியாது, ஏன்னா அவனும் வேணும் வேணும்பான். ஸோ நமக்கே தெரியும் சாஸ் வந்து கெடுதல் தானே. ஸோ இருந்தாலும் அதை ஊற்றி திங்காம இருக்க முடியறதில்ல. அப்படியே நாம் சாப்பிட்டாலும் பையனை வேணுங்கிறான். இவங்க மத்தியில் நாம் வந்து பிடிச்சது சாப்பிட்டா இல்லை கெட்டது தான் இருந்தாலும் சாப்பிடவும் கூடாது, இருந்தாலும் சாப்பிட தோணுதே, என்ன பண்ணுறது. சரி சிக்கன் வந்துடுச்சு. சரி சில்லி சிக்கன் ஒரு ஐம்பது கிராம் யூஸ் பண்ணி அதையே வச்சு சிக்கன் ரைஸில் எக் ரைஸில் சிக்கனை வச்சு சிக்கன் ரைஸாக மாற்றிட்டோம். எக் ரைஸ் ப்ளஸ் சிக்கனு வேறு லெவலில் இருந்தது, நல்லா வெந்திருந்ததுங்க. ஸோ டோட்டலாக பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டா இருபது ரூபா, எக் ரைஸு ஒரு எண்பது ரூபா, சிக்கன் சில்லி ஒரு நாற்பது ரூபா. ஆக மொத்தம் ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபா வந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடையோட மெனு, என்னென்ன மெனு இருக்குது, அதோட ரேட் எல்லாமே இருக்குது. கடை உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஃபேமிலியாக போய் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு பிளேஸுங்க. ஸோ உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், யாரெல்லாம் போய்க்கிறீங்க அப்படின்னு. மொத்த பில்லு பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹோட்டல். நீட்.